ஓம் சக்தி. அருள்வாக்கும் அனுபவங்களும். பொறாமை கொண்டோர்க்கு பாடம் புகட்டிய அன்னை. கோவையின் தெற்கு பகுதியில் வால்பாறை மலைச்சரிவு அமைந்திருக்கிறது. அங்கே அட்டக்கட்டி என்ற பகுதி உள்ளது. ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றம் அமைத்து நம் தொண்டர்கள் ஆன்மீகம் பரப்பி வருகிறார்கள். மன்றத்தின் தலைவியாக சக்தி முருகேஸ்வரி என்பவர் பொறுப்பேற்று தொண்டு செய்து வருகிறார். காலை மாலை இரண்டு வேளையும் மன்றம் சென்று பெருக்கி நீர் தெளித்து விளக்கேற்றி வைப்பது வழக்கம். சக்தி முருகேஸ்வரியின் மகள் புவனேஸ்வரி. தாயை விட மகளுக்கு அதிக பக்தி. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் மன்றம் சென்று அன்னையின் திருவுருவப்படம், தாய்க்கலசம், தாய் விளக்கு போன்றவற்றை தூய்மை செய்து தன் கைகளாலேயே அலங்காரம் செய்வாள். வழிபாட்டின் போது புவனேஸ்வரி அலங்காரம் செய்த தாய்க்கலசம், தாய் விளக்கு மீது சாத்தப்பட்ட மலர்ச்சரம் நழுவிவிடும். பல மாதங்கள் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்தது. அது என்ன, புவனேஸ்வரி அலங்காரம் செய்தால் தான் அன்னை ஏற்றுக்கொள்வாளா? நாம் தான் தாய்க்கலசம், தாய் விளக்குகளுக்கு அலங்காரம் செய்து பார்ப்போமே என்று முயன்றார்கள் சிலர். அது என்னவோ புவனேஸ்வரி அலங்காரம் செய்த மாலைகள் மட்டுமே தாய்க்கலசத்திலிருந்தும் தாய் விளக்கிலிருந்தும் நழுவிவிடும். இது தொண்டர்கள் சிலரிடையே பொறாமையை தூண்டிவிட்டது. வழக்கமாக தினமும் மாலை 5:30 மணி முதல் 6 மணிக்குள் வந்து விளக்கேற்றி வைத்து விடுவாள். அதற்கு சந்தர்ப்பமே கொடுக்க கூடாது என்றெண்ணிய சிலர் புவனேஸ்வரி வருவதற்கு முன்பாகவே வந்து அவள் செய்யும் காரியங்களை எல்லாம் கச்சிதமாக செய்திருப்பார்கள். இப்படியொரு போட்டி மனப்பான்மை பல நாட்கள் தொடர்ந்தது. இந்த சின்னஞ்சிறிய வயதில் சினிமா, டிவி என்ற கவர்ச்சிக்கு இரையாகாமல் இந்த சின்னஞ்சிறுமி அம்மா பணிக்கு வருகிறாளே என்று பாராட்டி ஊக்குவிப்பதற்கு பதிலாக அவளின் மெல்லிய மனத்தை புண்படுத்த தொடங்குவது போல காரியங்கள் நடந்தன. அம்மாவிற்கு ஆசையாக பணி செய்ய முடியாமல் தடை போடுகிறார்களே என்று வருந்திய அந்த சிறுமி தன் வீட்டில் இருந்த அம்மா படம், குரு படம் இவற்றிற்கு அலங்காரம் செய்து முறையோடு வழிபட்டு வந்தாள். 1993ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பௌர்ணமி நாள் புவனேஸ்வரி வீட்டிலேயே விரதம் இருந்து வழிபாடு செய்தாள். அன்று குருவாரம் ஆதலின் புவனேஸ்வரி இன்று மன்றத்திற்கு வருவாள் என்று எண்ணிக்கொண்டு அர்ச்சனை செய்யும் சந்தர்ப்பத்தை அவள் பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக முன்னதாகவே வந்துவிட்டார்கள் சில தொண்டர்கள். முதன் முதலாக கதவை திறந்து கொண்டு மன்றத்தின் உள்ளே சென்றார்கள். ஒரு சில நிமிடம் கழித்து வெளியே வந்து பார்த்தபோது புவனேஸ்வரி வந்து அம்மாவை கும்பிட்டு விட்டு வீடு திரும்புவதை பார்த்தார்கள். பார்த்தாயா, நாம் அர்ச்சனை செய்வது இவளுக்கு பிடிக்கவில்லை, இவளே தான் எல்லாம் செய்ய வேண்டுமா, என்ன இருந்தாலும் இவ்வளவு பொறாமை இருக்கக்கூடாதுப்பா என்று தங்களுக்குள் சொல்லியபடி புலம்பினர். ஒரு சில தொண்டர்கள் புவனேஸ்வரியின் வீட்டிற்கு சென்று, என்ன, உங்கள் மகள் புவனேஸ்வரி மன்றத்தின் வாசல் வரை வந்து உள்ளேயும் வந்துவிட்டு அம்மாவை கும்பிடாமல் விடுவிடென்று போய்விட்டாளே என்று விசாரித்தனர். அது கேட்டு புவனேஸ்வரியின் பெற்றோர் சொன்னார்கள், அவள் மன்றத்திற்கே போகவில்லையே, இன்று பௌர்ணமி விரதம் இருந்து வீட்டில் வழிபாடு செய்து முடித்துவிட்டு இங்கேதான் இருந்தாள். அவளது பள்ளி தோழிகள் எல்லாம் வந்தார்கள், பாடம் தொடர்பாக பேசலாம் என்று அழைத்து போய்விட்டார்கள். போகும்போது செவ்வாடையை வைத்துவிட்டு பள்ளி சீருடையைத்தான் அணிந்து சென்றாள். பிறகு எப்படி அவள் செவ்வாடையில் மன்றத்திற்கு வந்திருக்க முடியும் என்றனர். இல்லையே, செவ்வாடையில் தான் உங்கள் மகள் மன்றத்திற்கு வந்தாள். வாசலில் நின்றபடி கும்பிட்டுவிட்டு போனாள். நாங்கள் கண்ணால் பார்த்தோம் என்று தொண்டர்கள் மறுத்து கூறினர். இவ்வாறு இவர்கள் சர்ச்சை செய்து கொண்டிருந்த சிறிது நேரம் கழித்து புவனேஸ்வரி தோழிகளோடு வீட்டிற்கு வந்தாள். ஏண்டி, நீ மன்றத்திற்கு போனாயா, தோழிகளோடு போனாயா என்று தாயார் கேட்டார்கள். புவனேஸ்வரி சொன்னாள், நான் எங்கே மன்றம் சென்றேன், தோழிகளோடு தான் போனேன். அம்மாவை வீட்டிலேயே கும்பிட்டு விட்டேன். மன்றத்திற்கு போக வேண்டும் என்ற நினைப்பே எனக்கு வரவில்லை. உங்கள் கண்ணெதிரிலேயே பள்ளிச்சீருடையில் தானே இருக்கிறேன். இவர்கள் வேறு யாரையோ பார்த்துவிட்டு நான் தான் வந்தேன் என்று எண்ணிக்கொண்டார்கள் என்றாள். அப்படியானால் புவனேஸ்வரி கோலத்தில் வந்து சென்றது யார்? அந்த புவனேஸ்வரியே இந்த புவனேஸ்வரி கோலத்தில் வந்து மறைந்தாள். இது புரிந்து கொண்டார்கள். ஓம் சக்தி. ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக்கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற நடைபெற்று கொண்டிருக்கிற நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். அவற்றையே அடிக்கடி நினைத்து பழகு. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.